டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிஜிடிஆர்பி எக்ஸாம் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து கேட்டுட்ருக்கீங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் எக்ஸாம் வரல, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையாவது எக்ஸாம் வருமா வராதா அப்படிங்கிற மாதிரியுமே வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து கன்ஃபார்ம் வந்து வரும். இதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி படிக்கக்கூடிய நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், படிச்சுக்கிட்டு இருக்கோமா படிக்காமல் இருக்கோமா, அதே மாதிரி சோசியல் மீடியாவை வந்து ஸ்க்ரோல் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோமா அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்குள்ளேயே வந்து கொஸ்டின் வந்து கேட்டுக்கோங்க. ஓகே, அதே சேம் டைம் வந்து இப்போ பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா காம்படிஷன் வந்து அவ்வளவு ஹெவியாக வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ நம்ம படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். படிக்கலை அப்படின்னா ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. சார் நான் வந்து எம்எஸ்சி பிஎட் முடிச்சிருக்கேன், எம்காம் பிஎட் முடிச்சிருக்கேன், எம்ஐ பிஎட் முடிச்சிருக்கேன், எம்சிஏ பிஎட் முடிச்சிருக்கேன், இப்போ வந்து நான் படிச்சுட்டு இருக்கேன், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரியாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், ஒரு ஐடி கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், ப்ரைவேட் கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நான் என்ன பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா என்னுடைய ஆப்ஷன் வந்து தயவு செய்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். ஏன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து நீங்கள் நல்லா மார்க்கு ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து போஸ்டிங் தானே தவிர வேறு எந்த விதமான ஒரு கரப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. நீங்கள் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னா டேரெக்டாக வந்து போஸ்டிங் தான், கரெக்டாக. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுடைய எஃபோர்ட்டை நீங்கள் நல்லா போட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி நிறைய நிறையா பேருக்கு வந்து எப்படி படிக்கணும் என்ன படிக்கணும்னு தெரியாமலே வந்து படிச்சுட்டு இருப்போம். சேம் டைம் வந்து ஒரு சில டீச்சர்ஸ் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, நம்ம ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், நமக்கு எல்லாமே தெரியும், நம்ம வந்து காலேஜில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், நமக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மென்டாலிட்டியில் வந்து படித்ததை திருப்பி பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி சிலபஸ் என்ன, எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னு தெரியாமலே வந்து ஒரு சில டீச்சர்ஸ் வந்து இருப்பாங்க. ஸோ இந்த மிஸ்டேக் வந்து பண்ணக்கூடாது. அதே மாதிரி இப்போ ப்ரீவியஸ் இயரில் சார் எனக்கு வந்து அஞ்சு மார்க்கில் போச்சு, பத்து மார்க்கில் போச்சு, சிவி வர போயிட்டு எனக்கு வந்து கிடைக்கல, அந்த மாதிரி கேண்டிடேட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மறுபடி படித்ததை படிச்சீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். அதை விட்டுட்டு எனக்கு எல்லாமே தெரியும், போன வருஷம் படித்தேன், அதுக்கு முந்தின வருஷம் படித்தேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா உங்களை விட பெட்டராக படிக்கிறவங்களும் இருக்காங்க, உங்களை விட படிக்காமல் இருக்கிறவங்களும் இருக்காங்க. பட் நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கீங்களோ அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்மக்கிட்டேயுமே வந்து இப்போ படிக்க வருவாங்க, ஸ்டார்டிங்கில் ஒரு ஒன் மந்த் வந்து நல்லா படிப்பாங்க, ஒரு ஒன் மந்த்து ஒன் வீக் வந்து நல்லா படிப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து ஆளே காணாது. என்னாச்சு அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, சார் கால்பர் வரல, பார்த்துக்கலாம், எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து டைமை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. இருக்கும்போதே காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். ஸோ நேரம் இருக்கும்போதே நம்ம சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமா நம்மளால் சிலபஸை ரிவிஷன் பண்ண முடியும், எக்ஸ்ட்ரா வந்து படிக்க முடியும், டெஸ்ட்டு போட்டு பார்க்க முடியும், படித்ததை திருப்பி பார்க்க முடியும். இதுதான் வந்து ப்ளஸ் பாயிண்ட்டு. ஆனால் இங்கே நம்ம என்ன பண்ணுறோம், கால்பர் வந்ததுக்கப்புறமா தான் வந்து படிக்கவே ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்ளை பண்ணதுக்கப்புறமா தான் வந்து டெஸ்ட் பேஜே போட்டு பார்ப்போம். ஆனால் ரிவிஷன் பண்ணுறோமா? ஏன்னா டைம் இருக்காது, ரொம்ப ஷார்ட் டைம் இருக்கும். அந்த ஷார்ட் டைமில் எல்லாத்தையுமே வந்து போட்டு கன்ஃபியூஸ் பண்ணி படித்ததையும் படிக்காமல் வந்து போயிடுவோம். ஸோ ரிவிஷன் பண்ண மாட்டோம், ரிவிஷன் பண்ண முடியாது, டெஸ்ட் போட்டு பார்க்க முடியாது. ஸோ இந்த தப்புலாம் பண்ணாமல் நீங்கள் பாஸ் பண்ணோம் அப்படின்னா இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஜிடிஆர்பி சிலபஸை பொறுத்த மட்டும் வந்து எல்லா மேஜருக்குமே வந்து பத்து யூனிட் இருக்கும். எட்டு யூனிட் வந்து சைக்காலஜி, எஜுகேஷனல் சைக்காலஜி, ஒரு அஞ்சு யூனிட் வந்து கரண்ட் அஃபேர் ஜிகே. இது எல்லாத்தையுமே படிக்கணும் அப்படின்னா நமக்கு டைம் போதுமா? போதாது. அதே மாதிரி வரக்கூடிய எக்ஸாமுக்கு தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களோட மெயின் பேப்பர் வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அப்படி இல்லை நான் வந்து தமிழ் படிக்க மாட்டேன், மெயின் பேப்பரில் மட்டும் நூற்றம்பதுக்கு நூற்றம்பது மார்க் எடுப்பேன் அப்படின்னா ஒரு யூஸும் கிடையாது, ஒரு பயனும் கிடையாது, அது வந்து வேஸ்ட்டு தான். நீங்கள் தமிழில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அதனால தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சொல்கிற ரீசன் என்ன அப்படின்னா, சார் நான் வந்து பிடி அசிஸ்டன்ட் யூஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து படித்தேன், நான் வந்து டெட் எக்ஸாமுக்கு படித்தேன், குரூப் டூ எக்ஸாமுக்கு படித்தேன், குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு படித்தேன், அதனால வந்து நான் வந்து தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறீங்க ரீசன். நீங்கள் சொல்கிற ரீசன் எல்லாமே ஓகே, ஆனால் படித்ததை திருப்பி பாருங்கள், அதுதான் வந்து மெயின் பாயிண்ட்டு. நான் படிச்சுட்டேன் அதனால வந்து மறுபடியும் படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரீசன் சொன்னீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா கொஸ்டின் கஷ்டமாக கேட்டுட்டாங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறமா வந்து சே படிச்சிருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா ஒரு யூஸும் கிடையாது, ஒரு பயனும் கிடையாது. அதனால படித்ததை ஒன்ஸ் ரிவைஸ் பண்ணுங்கள், அதுதான் வந்து மெயின் பாயிண்ட்டே. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம அகாடமியில் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து டெஸ்ட் பேஜ் மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். என்னென்ன மேஜருக்கு வந்து தமிழ் மீடியம் கோர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது, என்னென்ன மேஜருக்கு வந்து டெஸ்ட் பேஜுமே வந்து அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபுல் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி கான்டாக்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு சிலபஸ். இப்போ ஒரு மேஜர் இருக்குது அப்படின்னா சிலபஸ் வைஸ் வந்து ஃபஸ்ட்டு நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். தமிழ் மேஜர் அப்படின்னா தமிழ் மேஜரில் ஒரு பத்து யூனிட் இருக்குது, அந்த பத்து யூனிட் வந்து என்ன சொல்லுது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து பார்க்கணும். தமிழ் சிலபஸ், தமிழ் தகுதி தேர்வு syllabus, major syllabus, psychology syllabus, current affair G K syllabus, இது எல்லாத்தையுமே வந்து நல்லா பார்க்கணும். ஏன்னா சிலபஸை தாண்டி நம்ம படிக்கக்கூடாது, சிலபஸ்க்குள்ளே இருக்கிறத இருக்கிறத நம்ம நல்லா தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்.
ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு கைடன்ஸ் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் தான். அப்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய கொஸ்டின் எல்லாமே வந்து நல்லா செட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போது ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் நம்ம எடுத்து பார்த்தா மட்டும்தான் வந்து மேஜர் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, சைக்காலஜி கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால அதை வந்து நல்லா ஃபாலோ பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறதோ வேற ஒரு இதை பார்க்குறதோ அதெல்லாம் வந்து யூஸ் கிடையாது. உங்கள் கையில் சிலபஸ் இருக்குது அப்படின்னா உங்கள் மொபைல்லையோ உங்கள் கையிலையோ இருந்துச்சு அப்படின்னா பெட்டர். ஏன்னா நீங்கள் யூடியூப்பை பார்க்கும்போது வந்து ஒருத்தவங்க சொல்லுவாங்க, அதை நீங்கள் கேட்பீங்க, அது ஓகே. ஆனால் நீங்களாக அந்த கொஸ்டினை எடுத்து ரீட் பண்ணி ஃபீல் பண்ணி படிக்கும்போது தான் வந்து அதனுடைய தன்மை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க முடியும். அதனால ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கு. இப்போ நம்ம எழுத போகிற எக்ஸாம் வந்து பிஜிடிஆர்பி, நம்ம அட்டன் பண்ண போகிறது படிக்க போகிறது எல்லாமே வந்து பிஜிடிஆர்பி. ஆனால் ஸ்கூல் புக் வந்து படிக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா படிச்சிங்க அப்படின்னா பெட்டர். ஏன்னா நீங்கள் சிலபஸ் எடுத்து பார்க்கும்போது ஒரு சில டாபிக் எல்லாமே வந்து பேசிக்கான டாபிக் எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கிலேருந்து கவர் ஆகும். அதே மாதிரி நம்ம ஸ்கூலுக்கு தான் வந்து ஒர்க்குக்கு போகிறோம். அப்போ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு டீச்சராக போகிறோம் அப்படின்னா tenth plus one plus two இது சம்மந்தப்பட்ட இந்த புக்கில் இருக்கக்கூடிய லெசன்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு அப்டேட்டாக இருந்துச்சு அப்படின்னா பெட்டராக இருக்கும். ஓகேவா? கரெக்டாக? அப்போ அதை வந்து படிச்சிட்டிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டர். ஏன்னா இப்போ உள்ள ரீசெண்ட் புக்கில் வந்து அவ்வளோ டேட்டா பேஸ் இருக்குது, என்னென்ன வேணுமோ அதை விட கூடுதல் தகவலே வந்து புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ அதை படிச்சிட்டோம் அப்படின்னா பெட்டராக இருக்கும். ஸோ நம்ம அகாடமிலேயுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா tenth plus one plus two இந்த மூணு முடிஞ்சால் நைன்த்து புக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு கான்டாக்ட் பண்ணுவோம். அதை வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஸ்கூல் புக்கை வந்து ஏன் டெஸ்ட் வைக்கும் அப்படின்னா நம்ம ஸ்கூல் படிக்கும்போது ஸ்கூல் புக்கை வந்து படிச்சிருப்போம். அப்போ வந்து ஒரு சிலபஸ் இருந்திருக்கும், ஒரு லெசன் இருந்திருக்கும். ஆனால் இப்போ உள்ள ஸ்கூல் புக்கில் வந்து அப்டேட்டான லெசன் இருக்குது, அப்டேட்டான தகவல் எல்லாமே இருக்குது, பிஜிடிஆர்பி ஈக்குவலான இன்ஃபர்மேஷன் டேட்டா பேஸ் எல்லாமே இருக்குது. அப்போது அதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் வந்து ஸ்கூல் புக் டெஸ்ட் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். அதே மாதிரி எல்லா டீச்சருக்குமே வந்து ஸ்கூல் புக் நாலேஜ் இருக்குமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிடையாது. ஏன்னா ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஸ்கூல் புக் நாலேஜ் வந்து இருக்கும். இப்போ காலேஜில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு காலேஜ் லெவலில் மட்டும்தான் இருக்குமே தவிர ஸ்கூல் புக்கில் வந்து இருக்காது. அதே மாதிரி இப்போ ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சிலபஸ் என்னன்னு தெரியாது, ஸ்கூல் புக்கில் என்ன லெசன் இருக்குன்னு தெரியாது. அப்போ ஸ்கூல் புக்கை வந்து டெஸ்ட் வைக்கும் அப்படின்னா அதை அவங்க படித்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்காக தான் வந்து ஸ்கூல் புக் வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா டிகிரி லெவல் வந்து எப்படி படிக்கணும். இப்போ சிலபஸ் இருக்குது அப்படின்னா சிலபஸில் ஒரு டாபிக் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பாட்னி சிலபஸில் வந்து பாக்டீரியா, வைரஸ், தாலோபைட், லைக்கன்கள் இந்த டாபிக் இருக்குது அப்படின்னா இந்த டாபிக் எல்லாமே வந்து டிகிரி புக்கில் வந்து எங்கே கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இப்போ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் வந்து பாக்டீரியா, வைரஸ், தாளப்பைட்டு எல்லாமே வந்து இருக்கும். அது ஒரு இன்ஃபர்மேஷன். யூஜி, பிஜி இதுலேயுமே வந்து ஒரு டேட்டா பேஸ் இருக்கும், இதையுமே வந்து நம்ம வந்து படிக்கணும். அதே மாதிரி நம்ம ரெஃபரன்ஸ் புக்கு அதுலேயுமே ஒரு டேட்டா பேஸ் இருக்கும், அதையுமே படிக்கணும். அப்போது school book, U G, P G, reference இந்த மூணையுமே கம்பேர் பண்ணி படித்தோம் அப்படின்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம பிஜியை மட்டும் படித்தோம் அப்படின்னா ஒன்றுமே கிடையாது. ஏன்னா கொஸ்டின் வந்து எங்கேருந்து வேணால் கேட்கலாம். அவங்க கொடுத்துருக்க சிலபஸில் பிஜின்னு தான் சொல்லியிருக்காங்களே தவிர போஸ்ட் கிராஜுவேட் அந்த போஸ்ட் போஸ்ட் கிராஜுவேட்டுக்கு தகுந்த மாதிரி யூஜிலேருந்தும் கொஸ்டின் இருக்கலாம், பிஜிலேருந்தும் கொஸ்டின் இருக்கலாம், ரெஃபரன்ஸ் புக்லேருந்தும் கொஸ்டின் இருக்கலாம். அவங்க கொடுத்துருக்க டாபிக் எங்கே என்னவோ அந்த டாபிக் சம்மந்தப்பட்ட எங்கேருந்து வேணால் வந்து கொஸ்டின் கேட்கலாம். அதனால அதை படிச்சிட்டிங்க அப்படின்னா பெட்டர். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா மாடல் டெஸ்ட் பேஜ். இந்த மாடல் டெஸ்ட் பேஜ் வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ். இப்போ ஒரு எக்ஸாம் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா சும்மா படிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கதைக்கு ஆகாது. இப்போ நிறைய பேர் நம்மக்கிட்டே வந்து கேட்பாங்க, சார் நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து கை குழந்தை இருக்குது, எனக்கு வந்து புக்கு மட்டும் இருந்தால் போதும், நான் வந்து படித்து பாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்பாங்க. ப்ரீவியஸ் இயரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட புக்கு மட்டும் வாங்கி படிச்சு படித்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் மட்டும் பாஸ் பண்ணாங்க, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணலை. என்ன ரீசன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் அவங்களுக்கு கொஸ்டின் பேட்டர்ன் என்னன்னு சொல்லி தெரியாது. ரெண்டாவது, மூணு மணி நேரம் இருக்குது, அந்த மூணு மணி நேரத்தில் எப்படி அந்த கொஸ்டினை வந்து அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அப்டேட் வந்து இருக்காது. அதே மாதிரி நம்ம தெரிஞ்ச கொஸ்டினை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், தெரியாத கொஸ்டினை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அப்டேட் இருக்காது. இது எல்லாம் தெரியாமல் நம்ம சும்மா ப்ரெஷராக போய் உட்காந்தோம் அப்படின்னா, புக்கை மட்டும் படிச்சுட்டு போய் உட்காந்தோம் அப்படின்னா அங்கே முழிக்க தான் செய்வோம். கரெக்டாக? அப்போது ஒரு டெஸ்ட் பேஜ் போட்டு பார்த்தா மட்டும்தான் வந்து ஒரு கொஸ்டின் வந்து எப்படி இருக்குது, டைரெக்டாக இருக்கா, இன்டைரக்டாக இருக்கா, தெரிஞ்ச கொஸ்டினாக இருக்கா, தெரியாத கொஸ்டினாக இருக்கா, நம்ம படித்த கொஸ்டினாக இருக்கா, படிக்காத கொஸ்டினாக இருக்கா, ஆன்சர் வந்து நமக்கு தெளிவாக இருக்கா, கொஸ்டின் வந்து நமக்கு தெளிவாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி ரியலைஸ் பண்ணி ஆன்சர் பண்ண முடியும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூணு மணி நேரத்தில் ஒருத்தங்க அந்த நூற்றி ஐம்பது கொஸ்டினை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து தான் வந்து நம்மளுடைய வெற்றி வந்து தீர்மானிக்கப்படுது. அதனால மாடல் டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃபுல் டெஸ்ட் பேஜ். இப்போ மாடல் டெஸ்ட் பேஜ் அப்படின்னா நீங்கள் மேஜரை மட்டும் கவர் பண்ணி படித்தா போதும். நீங்கள் ஃபுல் டெஸ்ட் பேஜுமே வந்து major, psychology, current affair G K, then Tamil தகுதி தேர்வு இதெல்லாம் கவர் பண்ணி படித்தாலே மட்டும் போதுமானது. ஏன்னா டெஸ்ட் பேஜ் மட்டும்தான் வந்து ஒருத்தருடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கக்கூடியது. நீங்கள் எல்லாருமே வந்து மூணு மணி நேரம் படிக்கலாம், நைட்டு ஃபுல்லாக படிக்கலாம், டே ஃபுல்லாக படிக்கலாம், என்ன வேணால் படிக்கலாம். ஆனால் ஒருத்தன் மூணு மணி நேரம் படித்து டெஸ்ட் பேஜ் மட்டும் போட்டு பார்த்து எக்ஸாம் அட்டன் பண்ணுறான் அப்படின்னா அவன் வந்து ஈஸியாக பாஸ் பண்ணிடுவான். ஏன்னா படிப்பான், படித்ததை டெஸ்ட்டு போட்டு பார்ப்பான், டெஸ்ட்டு போட்டு பார்த்ததில் என்னென்ன மிஸ்டேக் பண்ணுறான்னு சொல்லி அவன் வந்து ரியலைஸ் பண்ணுவான். அதை கரெக்ஷன் பண்ணி அடுத்த வரக்கூடிய டெஸ்ட்டுக்கு வந்து அந்த மிஸ்டேக் வந்து கரெக்ட் பண்ணுவான். ஸோ அதனால வந்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். கரெக்டாக? ஸோ அதனால டெஸ்ட் பேஜ் வந்து போட்டு பாருங்கள், அது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ்.
நெக்ஸ்ட் வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புக்கு படிச்சீங்க அப்படின்னா பெட்டர். முடிஞ்ச அளவுக்கு டிகிரி லெவலுமே படிச்சிட்டிங்க அப்படின்னா பெட்டர். காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து கொஸ்டின் எங்கேருந்து வேணால் கேட்கலாம். இந்த புக்கை மட்டும் படித்தா போதும், இதுலேருந்து மட்டும்தான் சொ கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி டிஆர்பி போர்டு வந்து சொல்லலை. கரெக்டாக? அப்போது யாரோ ஒருத்தரை சொல் யாரோ ஒருத்தரவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த புக்கை மட்டும் படித்து ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா ஃபீல் பண்ண போகிறது நீங்கள் தான். ஓகே, அதனால காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து நல்லா படித்தோம் அப்படின்னா பெட்டர். அவங்க கொடுத்துருக்கதை விட கூடுதலாக படித்தோம் அப்படின்னா இன்னும் பெட்டர். அவங்க கொடுத்துருக்கதை நல்லா படித்தோம் அப்படின்னா ஓகே. அதனால தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் வந்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் நல்லா படிங்க. முடிஞ்ச அளவுக்கு டிகிரி லெவலுமே நல்லா படிங்க, பெட்டராக இருக்கும். அடுத்து வந்து ரிவிஷன். பிஜிடிஆர்பி எக்ஸாமாக இருக்கட்டும், வேற ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருக்கட்டும், எல்லாருமே பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா படித்ததை திரும்பி பார்க்க மாட்டோம். ஏன் அப்படின்னா டைம் இல்லை, நான் வந்து எக்ஸ்ட்ரா படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவோம். ஆனால் நம்ம பண்ணக்கூடிய மாபெரும் ஒரு இது என்ன அப்படின்னா படித்ததை திருப்பி பார்க்கணும். சேம் டைம் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவும் படிக்க வேண்டாம், படித்ததை மட்டும் நல்லா ரிவிஷன் பண்ணால் மட்டும் போதுமானது. ஏன்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு டாபிக் எடுத்து படிக்கோம் அப்படின்னா படித்தது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபர்கட் ஆன மாதிரியே இருக்கும். தெரியும், ஆனால் இதுவாக இருக்குமா அதுவாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால படித்ததை நல்லா தெளிவாக படித்தோம் அப்படின்னா இன்னும் பெட்டராக இருக்கும். அதே மாதிரி நம்ம அகாடமியில் பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு Tamil, English, mathematics, Tamil medium, English medium, history, அதாவது Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics இந்த மாதிரி மேஜர் எல்லாத்துக்குமே வந்து Tamil medium, English medium notes and material ரெண்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது. கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேட் ஒன் அதுக்குமே வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. தமிழ் மீடியம் இருக்குது அப்படின்னா தமிழ் மீடியத்துக்கு வந்து ஆடியோ கிளாஸஸ், வீடியோ கிளாஸஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். இந்த ஆடியோ கிளாஸஸ், வீடியோ கிளாஸஸ் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா syllabus wise, unit wise, topic wise வந்து அவைலபிளாக இருக்கும். டெஸ்ட் பேஜுமே வந்து syllabus wise, unit wise, topic wise வந்து அவைலபிளாக இருக்கும். இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கால்பர் வரல, நம்ம படிக்க வேண்டாம், எக்ஸாம் வந்ததுக்கப்புறமா பார்த்துக்கலாம், நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமா பார்த்துக்கலாம், நம்ம மேஜரில் எவ்வளோ வேகன்சி இருக்குது அதை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ இருந்தே படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் ஓடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ இருந்தே வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி உங்களுக்கு உண்டான சிலபஸ், டெஸ்ட் பேஜ், ரிவிஷன் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸாம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக படித்ததை திரும்பி பார்க்கலாம், திருப்பி பார்க்கலாம், டெஸ்ட்டு போட்டு பார்க்கலாம், எக்ஸ்ட்ரா படிக்கலாம், மற்றவங்கள விட நம்ம வந்து பெட்டராக ஃபீல் பண்ணலாம். அதை விட்டுட்டு இப்போ டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு லாஸ்ட் டைமில் வந்து நீங்கள் ஓடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து WhatsApp number, contact number, P G T R B Telegram link எல்லாமே கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் டீட்டெயில் கேட்டு என்ன டீட்டெயிலோ அதை வந்து கான்டாக்ட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து Teachers, private school teachers, government ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ணக்கூடிய teachers, B Ed student, M Ed student, P G student, இவங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன் படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.